ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமாக ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேறு அறுபது ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி இன்னொரு சித்தாந்தம் அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆகச்சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திட முடியாது அவர்கள் திராவிடம் என்ற வைக்கிறாங்க நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம் இப்போ என்ன வேறுபாடுன்னு சொல்றோம் நீங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொன்னீங்க ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்க இருந்தாலும் வாழ்வது நாமா இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் நீங்க இப்ப எங்கேயும் இல்ல தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு அதனால நாங்கள் அதை மாற்ற நினைக்கிறோம் நம்ம ஒரு கோட்பாட்டை ஒன்று ஒன்லையும் மாத்திரம் கல்வி மானோட உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்கள் கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரோம் அது தரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம் அதை ஆக சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தர முடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கல நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை நான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன் நான் அதை செய்வேங்க அப்படி சொல்லி தான் நீங்க பண்ண முடியும் என் தம்பியே பேசும்போது நான் முன் வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லல என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிற இந்த முகம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அஞ்சு வருஷம் கழிச்சிருக்காரு புரியுதா

நிலத்தில் எடுத்து சொன்னது யாரும் இல்லை நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு நேர்மையான உண்மையானன தேர்வு செய்யுங்கன்னு நான் இந்த கதையை சொல்கிறேன் இந்த கதையை சொல்கிறேன் அதை தம்பி வந்து இன்னைக்கு அதை நான் வந்து இந்த நாட்டின் இளவரசனை தேர்வு செய்கிறதுக்காக சொன்னேன் அடுத்த மன்னனை அவர் தளபதினு மாற்றிட்டு அதை சொல்கிறாரு அதில் ஒன்றும் அதில் வருத்தம் இல்லை அது இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கேயோ கட்டுறதை நான் சொல்கிறேன் அவர் இதை கட்டுறது அண்ணன் கட்டுறது தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாரு அது தவறு